Ma'am, எப்படி இருக்கிறீங்க? ஸ்ரீலங்கா விசிட்டை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
நல்லா இருக்கு. மக்கள் நீங்க பார்த்துட்டு தானே இருக்கீங்க. சோ மக்களோட லவ் அண்ட் சப்போர்ட் எங்க போனாலுமே அப்படியே புடிச்சே வச்சிருக்காங்க. சோ அதனால ரொம்ப சந்தோஷம்.
ஸ்பெஷலி ஒரே ஒரு கொஸ்டின் தான் கேட்க போறேன். உமன், இப்போ இந்த இதுக்கு வந்திருக்கிறது நீங்க வந்து உமன்ஸ் அச்சீவ்மெண்ட்ஸை பத்தி பாக்குறீங்க. நீங்களும் வந்து சொசைட்டிக்கு நிறைய மெசேஜ் கொடுக்குறீங்க உங்களோட ப்ரோக்ராம்ஸ், வீடியோஸ் மூலமா அண்ட் ஷார்ட் ஃபிலிம்ஸ் மூலமா. நான் முன்னுக்கு போறதுக்கு ஒரு ஜஸ்ட் ஒரு என்ன அட்வைஸ் கொடுப்பீங்கன்றது மட்டும் சொல்லிருங்க.
பேசிக்காவே வந்து பாத்தீங்கன்னா விமென்ஸ் வந்து ரொம்ப ஸ்ட்ராங். பட் அது நம்ம ரொம்ப வீக்கா மத்தவங்க மத்தவங்க வந்து நடத்துறதுல வந்து ரொம்ப வீக் ஆயிடுறாங்க ஆக்சுவலா. ஆனா பேசிக்காவே வந்து அவங்க பசங்களோட பொண்ணுங்க தான் ரொம்ப ஸ்ட்ராங் ஆக்சுவலா. சோ இப்ப நீங்களே சொல்லிட்டீங்க ஆக்சுவலா இப்போ வந்து எவ்வளோ விஷயங்கள் வந்து மாறிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு. இன்னைக்கு வந்து இந்த என்ஆர் பிரைடல் மூலியமா வந்துட்டு லைக் இந்த இந்த ஒரு சின்ன ஒரு ஒரு மெமரபிள் அவார்ட்ஸ் வந்து எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு ஒரு அடுத்து என்னைக்காவது ஒரு இடத்துல பார்க்கும்போது ஏ நம்ம ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வாங்கினது அப்படின்னு நினைக்கலாம். சோ அந்த மாதிரி அவங்க எல்லாருக்குமே ஒரு மெமரபிளா ஒண்ணு கிரியேட் பண்ணி கொடுக்குறாங்க. சோ எப்பயும் போல எங்கேயுமே தோண்டு போய் நிக்காம அப்படியே ஓடிட்டே இருந்தாலே போதுமானது.
உமனையும் உமனை வந்து மென்ஸ் வந்து ஈக்குவலாக ட்ரீட் பண்ணணும். ப்ளஸ் வந்து உமன்ஸ் வந்து யாரை பார்த்தும் பயப்படாம தைரியமா இருக்கும். ஸோ அது இருந்தாலே போதும், ஆட்டோமேட்டிக்காக சேஞ்ச் ஆகிடும். மென்ஸ் ஈக்குவலாக ட்ரீட் பண்ணணும் உமன், அவ்வளோதான்.
Thank you so much. எங்களுக்கு இந்த சின்ன டைமை தந்து பிஸி ஷெட்யூல்ல எங்களுக்காக வேண்டி, ஸ்பெஷலி ஸ்கை தமிழ் எங்களோட குடும்பத்துக்காக வேண்டி இதை இன்டர்வியூ தந்ததுக்கு thank you so much.
Thanks.